அடிக்கிற வெயிலுக்கு எல்லாம் வந்து கொடையை வாங்கிட்டு மோரை குடிச்சிட்டு போங்க. கொடை வாங்குறவங்களுக்கு மோர் இலவசம், பிரி இனாம். என்னடா இது, மோரை குடிக்கவாவது யாராவது வருவாங்க கொடையை விற்கலான்னு பார்க்குறேன். ஒரு பையில ஊரில் ஆளக்கானோம். வருவாங்க வருவாங்க, யாராவது வந்து தானே ஆகணும். அடடே, இது என்ன, இது கடையா? என்னடா இது, கொடை கடையா? அடிக்கிற வெயிலுக்கு வெளியே எங்கேயும் போக முடியல தான். கொடையை வாங்கணும்னா ஆனால் காசு இல்லையே. வாங்க வாங்க, நல்ல கொடை பாருங்க, நல்ல தரமான கொடை. இந்த வெயிலுக்கு நல்ல கொடையில் போனீங்கன்னா தானே வெயில் படாமல் இருக்கும். என் கொடையில் போனீங்கன்னா நல்ல குளு குளுன்னு எப்படி காற்று உள்ள எப்படி ஏசி கொட்டுற மாதிரியே இருக்கும் பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் இந்த கொடை வாங்குறவங்களுக்கு இந்த மோர் இலவசம். சப்பா, அதெல்லாம் சரிதாம்மா. இந்த வெயிலுக்கு என்னால் வெளியே நடக்க கூட முடியல, உடம்பு சோர்ந்து போயிடுது, தண்ணி தாகமாக எடுக்குது. கொடை வாங்கினாதான் நீ மோர் இலவசம்னு சொல்லுறியே, என்கிட்ட காசு இல்லையே. ஆமாம்மா, கொடை வாங்கினாதான் மோர் இலவசம். வரவங்க எல்லாத்துக்கும் நான் மோர் சும்மா கொடுத்துட்டு இருந்தேன்னா என் வியாபாரம் எப்படி போகும்? சரி சரி, அப்போ எனக்கு வேணாம், நான் போகிறேன். இந்த போடுறா, சும்மா ரோட்டில் போகிற வரவங்கள மோர் கொடுக்கறது நல்லா தான் இருக்கும். நம்மக்கிட்ட மோர் கம்மியாக தானே இருக்கு. எனக்கும் ஆசை தான், கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் மோர் கொடுக்கணும், பாவம் வெயிலில் போகிறவங்களுக்கெல்லாம். என்ன என்கிட்ட காசு இருந்தா இல்லை எல்லாம் பண்ண முடியும். நானே காசு சம்பாதிக்கத்தான் படாத பாடுபட்டுட்டு இருக்கிறேன். அடடே, என்னது மோர்லாம் வச்சுருக்காங்க, குடிக்க கொடுப்பாங்களா? ஒரே நிமிஷம், எடுக்காதீங்க அதை. அந்த மோர் பானையை வச்சது, டம்ளரை வச்சது எல்லாமே நான் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த கடையை பார்த்தீங்களா? கொடை கடையை போட்டதும் நான் தான். இந்த கொடையில் ஏதாவது ஒரு கொடையை வாங்குறவங்களுக்கு தான் மோர் இனம். அடடே, பரவாயில்லம்மா, நல்ல விஷயம் தானே. இந்த வெயிலுக்கு என் மோரை குடிச்சிட்டு போட்டுன்னு வச்சிருக்கிறேன். ஓ, கொடை வாங்குறவங்களுக்கு தான் ஃப்ரீயா? ஆமாங்க, என் கடைக்கு வந்து கஷ்டப்பட்டு என் கொடையை வாங்கிட்டு ஏன் சும்மா போகணும், நல்ல தாகத்தோடு இருக்கிறவங்களுக்கு மோரை கொடுப்போம்னு தான் நான் வச்சேன். வாவ், ரொம்ப அற்புதமான ஐடியா போங்க. உங்கள் பிஸ்னஸ் இப்படி கூட டெவலப் பண்ணுறீங்களே. பேசாமல் நானும் ஒரு கடையை போட்டுற வேண்டியதானே இருக்கு. என்னது? இல்லை இல்லை, நீங்களா கடையை போடக்கூடாது. நீங்கள் போடுறதா இருந்தால் ஒரு 10 ஊர் தள்ளி அந்த பக்கம் போய் போட்டுக்கோங்க. சரி சரி, அடுத்தவங்க பொழப்ப நான் கெடுக்க மாட்டேன். இப்போ என்ன, கொடை வாங்கினா தான் மோர் கொடுப்பீங்களோ? ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. சரி, அப்போ நல்ல கொடையை காட்டுங்க. பாருங்க, இங்கே இருக்கிறது எல்லாமே நல்ல கொடை தான், எல்லாமே புது கொடைகள். எது எடுத்தாலும் 200 ரூபா மட்டுமே. அது பாருங்க, இந்த கொடைலாம் வந்து ஆட்டோமேட்டிக். மற்றதெல்லாம் நம்ம கையை யூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணணும். இதெல்லாம் பட்டன் அழுத்தினாலே போதும், டபக்கு டபக்குன்னு ஓப்பன் ஆயிரும். எந்த கொடை எடுத்தாலும் 200 ரூபாய் மட்டுமே. நீங்கள் எந்த கொடை வேணாலும் எடுத்துட்டு போகலாம். அடிக்கிற வெயிலுக்கு மண்டை பொழக்காம இருக்கணும்னா நம்ம கொடையை பிடிச்சிட்டு தான் போயாகணும். இல்லைன்னா படக்கு படக்குன்னு அங்கேயே சுருண்டு விழுந்துடுவீங்க.
அதுவும் கருப்பு கொடையெல்லாம் வெயிலுக்கு ஆகாது. அதனால தான் நான் கருப்பு கலரில் எந்த கொடையுமே வச்சிருக்கல பாருங்க. எல்லாமே கலர் கலராக கலர் கலராக வச்சிருப்பேன். கருப்பு கலரு வெயிலுக்கு ஆகாதா? அட என்னங்கம்மா இது கூட தெரியாம இருக்கீங்க? கருப்பு கலர் தான் நல்லா ஹீட்டை அப்சர்வ் பண்ணும் பார்த்துக்கோங்க. அதனால நீங்கள் அந்த கருப்பு கலர் கொடையெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஹீட் இறங்கிட்டே இருக்கும். அதே இந்த மாதிரி கலர் கலரான கொடையெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா, அது என்கிட்ட கொடையை வாங்கிட்டு போனீங்கன்னா அப்படியே ஜில் ஜில்லுன்னு அப்படியே காற்று ஏசி இறங்குற மாதிரியே இருக்கும். இந்த கொடையை பாருங்க, அப்படியே பட்டக்குன்னு அழுத்தினா பட்டபக்குன்னு ஓப்பன் ஆயிரும். ஏங்க எனக்கு ஒரு டவுட்டு, முதல்ல மோரை குடிச்சிட்டு அப்புறம் பொறுமையாக கொடையை பார்க்கலாம்ல? இல்லைம்மா இல்லைம்மா, அப்படிலாம் பண்ண முடியாது. நீங்கள் முதல்ல கொடையை வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் மோரை குடிச்சிட்டு நீங்கள் சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகலாம். அடடே, நல்லா அழகாக தான் இருக்குது இந்த கொடையும். எவ்வளோம்மா சொன்னீங்க? எந்த கொடை எடுத்தாலும் பார்த்துக்கோங்க 200 ரூபாய் மட்டுமே. ஆனால் என்கிட்ட இதெல்லாம் இல்லாமல் ஸ்பெஷல் கொடை ஒன்று இருக்குது, அது மட்டும் 400 ரூபாய். இதோ பார்த்தீங்களா, இதுதான் ஒயிட் கலர் வெள்ளை கலர் கொடை. இந்த கொடையை தான் அவ்வளோ விலை அதிகம். ஏன் அது மட்டும் அவ்வளோ விலை அதிகம்? இல்லை, இந்த வெள்ளை கலர் கொடை எல்லா இடத்துலையும் விலை அதிகம் தான்மா. இதுவும் பாருங்க, டபக்குன்னு அழுத்தினா டபக்குன்னு ஓப்பன் ஆயிரும். இதெல்லாம் மலையில் அப்படியே கொண்டு போனீங்கன்னா அப்படியே கலர் கலராக அப்படியே ஒரு மாதிரி இந்த கொடையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கலராக டிஃப்ரெண்ட்டாக காட்டும் பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் இதில் மழை தண்ணி பட்டா அப்படியே கொடை கலராக மாறிடும். அதுதாங்க இதில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி. அடடே, இப்படிலாம் கொடை இருக்கா கொடையில்? வாவ், சூப்பராக இருக்கும் போலயே. ஆனால் வந்து எங்கிட்ட இப்போ காய்ச்சி எடுத்துட்டு வரல, நீங்கள் வச்சிருங்க, நான் வேணா அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன். அப்போ சரி, போய் மழை காய்ச்சி எடுத்துகிட்டு வந்து கொடையை வாங்கிட்டு அப்புறமா மோரை குடிச்சிட்டு போங்க. ஆ சரிங்க. ச்சே, கடைசி வரைக்கும் மோரை கொடுக்காம ஏமாத்திட்டாளே. கொடையை வாங்கினாதான் மோர் போல. அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் ஜில் ஜில்னு குடிச்சிட்டு போகலான்னு பார்த்தேன், ஏமாற்ற முடியல. எனக்கு அந்த வெள்ளை கலர்லாம் வேணாம், நான் இந்த கொடையவே எடுத்துக்கிறேன். 200 ரூபா போடிங்க. ஆமாம், ஒரு டம்ளர் மோர் தானே, 2 டம்ளர் குடிக்கக்கூடாதா? ரெண்டு என்ன, 4 டம்ளர் கூட கொடுக்கணும் எனக்கு ஆசை தான். ஆனால் மோர் கம்மியாக தானே இருக்கு. அதனால ஒரு கொடையை வாங்குறவங்களுக்கு ஒரு டம்ளர் மோர் தான் இலவசம். அப்படியே சொல்கிறீங்க? சரி பரவாயில்ல, காசு பிடிங்க, ஒரு டம்ளரே நான் குடிச்சிட்டு போகிறேன். ரொம்ப நன்றிங்க. கும் கும் கும். அப்பா, அடிக்கிற வெயிலுக்கு மோரை கடைஞ்சி குடிக்கிறது ஒரு சுகம்தான். உங்கள் கடையில் கொடையை வாங்கினதை விட மோர் கொடுக்கணும்னு நினச்சிங்க பார்த்தீங்களா? அது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம் தாங்க. ஆமாம், உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்னுடைய பேரா? என்னுடைய பேர் பாப்பாத்தி. என்னங்க பேர்? பாப்பாத்தியா? ஓ பரவாயில்லைங்க, பேர் கூட டிஃப்ரெண்ட்டாக தான் வச்சுருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. நீங்கள் வாங்கின கடையில் போய் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஓடு வரைக்கும் போய் சேருவீங்க. அப்புறம் 4 பேர் பார்த்தா சொல்லி விடுங்க. ரொம்ப நன்றிங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆ மோர் தண்ணி தாகமா இருக்குதுன்னு நினைச்சேன், மோரை வச்சிருக்காங்க, எடுத்து குடிச்சிட வேண்டியதுதான்.
என்ன பெரியவரே, மோர் வேணுமா?
ஆமாம்மா, ரொம்ப தாகமாக இருக்கு, தலையெல்லாம் சுத்துது. ஒரு டம்ளர் மோரை குடுத்தினா குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போவேன்.
அதெல்லாம் சரிதான். எதுக்கு இப்படி வேகாத வெயில்ல இப்படி அதுவும் தனியாலாம் நடந்து வந்துட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா யார் பாப்பா சொல்லுங்க? இந்த கொடை வாங்குறவங்களுக்கு தான் மோர் இலவசம்னு நான் ஊர் பூரா சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ உங்களுக்கு மோர் கொடுத்தா உங்களை வச்சு எல்லாரும் வந்து கேட்பாங்களே.
என்னால் உனக்கு பிரச்சனையே வராதுமா. உனக்கு வேணான்னா சொல்லு, நான் குடிக்காம போயிடுறேன். உன் மோரை நீயே வச்சுக்கோ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ்வளோ கல் நெஞ்சக்காரி கொண்டவ கிடையாது இந்த பாப்பாத்தி, புரியுதுங்களா? மோர் எடுத்து எவ்வளோ வேணாலும் குடிச்சிட்டு போங்க, பத்திரமா போங்க. கொடை வேணும்னாலும் தரேன், நீங்கள் காசு எப்போ கொடுக்குறீங்களோ கொடுங்க. கொடையை பிடிச்சிட்டு ஓடு போய் சேரணும், புரியுதா?
ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப நன்றிம்மா. நீ ரொம்ப வருஷம் நல்லா இருக்கணும்.
உங்கள் வாய் முகூர்த்த பழிச்சா சரி. எங்கத்த இப்போல்லாம் ரொம்ப வருஷம் இருக்கிறது, எல்லாம் பாதியில் போய் சேர வேண்டியதாக இருக்குது. ஆக மொத்தத்தில் அடிக்கிற வெயிலிருந்து வர நோயிலிருந்து எல்லாம் ஆளை போட்டு தள்ளுறதுல குறியாக இருக்குது பார்த்துக்கோங்க. சரி சரி, இந்த கொடையை பிடிச்சிட்டு பத்திரமா வீடு போய் சேருங்க. பார்த்து போயிடுவீங்களா?
நீ கொடுத்த மோரை குடிச்சு எனக்கு தெம்பே வந்துருச்சுமா. நான் பத்திரமா போய் சேர்ந்துருவேன், கவலைப்படாத. யாரு பெத்த பிள்ளையோ நமக்கு உதவி பண்ணுது, நல்லா இருக்கணும்.
ஒரு கொடையை விற்றோம், ஒரு கொடை சும்மா போயிடுச்சு. சரி, வயசானவங்களுக்கு முடியாதவங்களுக்கு செய்கிறதுல ஒரு தப்பும் கிடையாது, நமக்கு தான் புண்ணியம். இந்த பாப்பாத்தியை நம்பினோர் கைவிடப்படார். வாங்க வாங்க வாங்க, நல்ல கலர் கலரான கொடை, விதவிதமான கொடையெல்லாம் வச்சுருக்கேன். இந்த கொடையை வாங்குனீங்கன்னா மோர் இலவசம். நல்லா வெயிலுக்கு குளு குளுன்னு மோரை குடிச்சிட்டு கொடையை வாங்கிட்டு போங்க. இல்லை இல்லை, கொடையை வாங்கிட்டு மோரை குடிச்சிட்டு போங்க.